ஸ்ரீ குருபியோ நமஹ. மந்திரபீட்டேஸ்வரி வேத பாடசாலை ஜூலை பத்தாம் தேதி குரு பூர்ணிமா அன்னைக்கு வந்து ஆன்லைன் கல்வச்ச வாரம் நடந்தது. இதுல நம்ம குழந்தைகள் வந்து இருபத்தி ஏழு பேர் பங்கெடுத்துட்டா. இதுல அத்தனை பேருமே ஜெயத்தை அடைஞ்சிட்டா அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பெருமிதமான விஷயமா இருக்கு. இதுல ஒன்பது பேர் வந்து சவால் வாரம் ஏறி ஒன்பது பேரும் சவால் வாரத்தை பூர்த்தி பண்ணி அத்தனை பேருக்கும் இப்போ ஷீல்டு தரப்போற பாடசாலை அத்தியாபகர் குழந்தைகள் அத்தனை பேருக்கும் மெடலும் இப்போ வழங்கப்பட போறது. அந்த அவார்டு ஃபங்க்ஷனை இப்போ நீங்க எல்லாருமே பார்க்கலாம். முதல்ல சேகர் சவால் வாரத்துல ஜெயிச்சிருக்கான். இரண்டாவதா அதோக்ஷஜன், அவனும் சவால் வாரத்துல ஜெயிச்சிருக்கான். அடுத்ததா சத்தியமூர்த்தி சவால் வாரம். அடுத்ததா சூர்யா சவால் வாரத்துல ஜெயிச்சிருக்கான். அதுக்கு அடுத்தது ரங்கநாதன் சவால் வாரம். அடுத்ததா கணேஷ் சவால் வாரம். அடுத்த வித்யார்த்தி ஹரிசரண், அவனும் சவால் வாரம் ஏறி ஜெயிச்சிருக்கான்.
அழகா சிரிப்பா ஜம்முன்னு.
அடுத்ததா கேசவன் சவால் வாரம் ஜெயிச்சிருக்கான்.
அடுத்ததா சுந்தரேசன், அவனும் சவால் வாரம் ஜெயிச்சிருக்கான்.
வேற மற்றதெல்லாம் சொல்லிடு.
ஒன்பது பேருக்கும் சவால் வாரம் ஜெயிச்ச குழந்தைகளுக்கெல்லாம் ஷீல்டு கொடுத்தாச்சு. மற்ற குழந்தைகள் ஜெயத்தை அடைஞ்ச மற்ற குழந்தைகளுக்கெல்லாமும் மெடல் இருக்கு. அதுலேயும் ஒருத்தரா சொல்றேன். முதல்ல சந்திரசேகர், அடுத்ததா ஸ்ரீனிவாசகா, அடுத்ததா அதோக்ஷஜா, அடுத்தது சத்யமூர்த்தி, அடுத்தது சூர்யா, அடுத்தது சிவபிரசாத், அடுத்தது ஸ்ரீனிவாசகா,
ராமேஸ்வரா.
ராமேஸ்வரம்,
ஆ.
ரங்கநாதகா, அடுத்தது வெங்கட சுப்பிரமணியன், விக்னேஷ்.
ஐயோ, ஒரேடியா தட்டுறாங்க.
பாடசாலை மேனேஜர் கம் வாத்தியார் எல்லாம் இல்லையா? குட்டி வாத்தியார்.
அடுத்தது கணேஷ்.
ஆ
அடுத்தது ஹரிசரண்.
ஆ
அடுத்தது கேசவன். அடுத்தது சுந்தரேசன். அடுத்தது சர்வேஷ். அடுத்தது கார்த்திக்.
ஏய்,
ஸ்ரீகரன்.
பாடசாலை மேனேஜர்
வாகீசன்.
அழகன். பாடசாலை அழகன். பிடிச்சி வலது கையால் பிடிச்சி. ம்.
சந்திரமௌலி.
பிடிச்சி. ஆ, சூப்பர். ஓ,
நிஷாந்த் கௌஷிக்.
ஆதித்யா, ஜனார்தனன், ரிபு, சாய் பிரணவ், பிரஜன். இத்தனை குழந்தைகளும் வார பரீட்சையில ஜெயிச்சிருக்கா. இதை பத்தி வா அத்தியாபகர் ஒரு வார்த்தையில பேசுவார்.
மந்திரபீட்டேஸ்வரி வேத பாடசாலை கும்பகோணம். இது கல்வச்ச வாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடினமான ஒரு பரீட்சை. இந்த பரீட்சையை பற்றி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த குழந்தைகள் அவ வந்து சவால் வாரம்ங்கிறது என்ன அப்படின்னா, இந்த குழந்தைகள் முதல்ல போய் உட்காந்துட்டு நீங்கள் இந்த பாகத்தில் நீங்கள் என்ன வேணால் என்ன கேட்கலாம் அப்படின்னு இந்த குழந்தைகள் தயாராக இருக்கிறது தான் சவால் வாரம். அப்பேற்பட்ட அந்த சவால் வாரத்தில் இந்த குழந்தைகள் இத்தனை பேர் ஜெயிச்சிருக்கா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம பாடசாலைக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்கு. அடுத்தபடியா இந்த சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் கூட நம்ம பாடசாலையில வாரம் ரொம்ப அழகா சொல்லியிருக்கா. ஸோ அந்த குழந்தைகள் ஒரு நாலு பேரும் இருக்கா. அவளுக்கும் இப்போ அந்த மெடலானது கொடுக்கறது. இந்த சின்ன குழந்தைகள் அந்த சின்ன வயசுல வாரம் சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த குழந்தைகள் பயம் போறதுக்கோசரம் தான் இந்த பரீட்சையே. அப்படி அந்த குழந்தைகள் பயமில்லாத சொல்லி வாரத்துல ஜெயிச்சிருக்கா. இது நம்ம பாடசாலைக்கும் ரொம்ப பெருமையை சேர்க்கிறது. இந்த குழந்தைகள் மேலும் மேலும் இதே மாதிரி எல்லா பரீட்சையிலையும் ஜெயிச்சு அந்த குழந்தைகள் ஜெயத்தை அடையணும், லோகக்ஷேமத்துக்கோசரம் அந்த குழந்தைகள் பாடுபடணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
நூத்தனமா முதல் தடவையா வாரம் சொல்லி ஜெயிச்சிருக்கா. அந்த நூத்தன வித்தியார்த்திகளையும் பேருன்னு சொல்லிடுறேன். பிரத்யும்னன், அத்ரித், மாதேஸ்வரன்.
இதே மாதிரி குழந்தைகள் இப்போ பிராமண பாகத்துல வாரமானதை சொல்லியிருக்கா. சில குழந்தைகள் தான், பெரிய குழந்தைகள் ஒண்டி தான் பதம் பாகத்துல சொல்லியிருக்கா. அடுத்தது இந்த குழந்தைகள் இதே மாதிரி எல்லா வாரங்கள்லையும் ஜெயிச்சு ஜெயத்தை அடையணும். ரெண்டாவது இந்த குழந்தைகளுக்கு நல்ல நிரூடியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த பரீட்சையே. அதனால இந்த குழந்தைகள் எப்போ தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த குழந்தைகள் வந்து நெற்று பாகத்தை வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் குருநாதர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த இதை முடிச்சுக்கிறோம். ராம் ராம்.